ஆர்கிடெக்ட் டிசைனில் கண்டெம்பரரி ஸ்டைலில் நல்ல ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியா நாலரை சென்ட்டில் நல்லா பெருசாக இருக்கிறதுனால வீட்டை சுற்றி நிறைய இடம் விட்டு அதில் செடிகளோட கார்டன் ஸ்பேஸும் விட்டுருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ்க்கு லேசர் கட் டிசைனில் மெட்டல் ஹேண்ட்ரைல் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கிறது ரொம்ப புதுசாகவும் ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ரூம்ஸ் எல்லாம் என்னென்ன சைஸில் கட்டியிருக்காங்க, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த மாதிரி இந்த வீட்டை பற்றி ஏ டு ஜெட் ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது சவுத் ஃபேஸிங் சைட். வீட்டோட மெயின் டோரை ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா நாலரை சென்ட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட். பில்டிங்கை வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் சிங்கிள் ஸ்டோரி டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனை ஃபசாட் டிசைனில் கான்டெம்பரரி ஸ்டைலில் டிசைன் பண்ணியிருக்காங்க. மேலே அந்த மெட்டல் ஸ்ட்ரக்சரில் புறமே கிளாஸ் போட்டு அழகாக கவர் பண்ணிடுவாங்க. ஃப்ரண்ட்டில் ஹரிசாண்டல் அண்டு வெர்டிக்கல் லைன்ஸ் பேட்டர்னில் நிறைய கிரில் ஒர்க்ஸும் டார்க் அண்டு லைட் கலர் கான்செப்டில் நிறைய டெக்ஸ்சர் ஒர்க்கெல்லாம் கொடுத்து எலிவேஷனை யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு மேட்சிங்காக என்ட்ரன்ஸில் வெர்டிக்கல் லைன்ஸ் பேட்டர்னில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கவர்டு Car Parking, size பதினாறுக்கு பத்து. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. லேண்ட் ஏரியா நாலரை சென்ட்டில் பெருசாக ஸ்பேசியஸாக இருக்கிறதுனால வீட்டை சுற்றி நிறைய இடம் விட்டு அதில் கார்டனுக்குன்னு ஸ்பேஸ் ஒதுக்கி அதில் செடிகளும் நட்டிருக்காங்க. எலிவேஷனில் கொடுத்துருக்கிற மாதிரியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா மெட்டல் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. இதில் மேலே டஃபன் கிளாஸ் போட்டு கவர் பண்ணிடுவாங்க. அப்போ பார்க்கும்போது இன்னுமே இது சூப்பராக இருக்கும். வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக ஜலமூலையில் போர் போட்டு பக்கத்தில் எட்டாயிரம் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் Water Sump கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Living Hall, சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. ஜன்னல்களை பூரா யூபிவிசியில் செஞ்சு அதில் சேஃப்டி கிரில் வித் கிளாஸோட கொடுத்துருக்காங்க. அடுத்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற First Bedroom என்ட்ராரோ. இது மாஸ்டர் பெட்ரூம், சைஸ் பதினாறுக்கு பத்து.
இது Attached bathroom, fibre door fit பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் ஆறரைக்கு நாலரை, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் பாரிவேர் அண்டு ஜாக்வார் பிராண்டில் மாட்டியிருக்காங்க. இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பில்டிங். வால்ஸுக்கு சீலிங்க்கு ரெண்டு கோட் பட்டி வச்சு ஒரு கோட் ப்ரைமர் அடித்து ரெண்டு கோட் எமல்சன் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சின்ன பேசேஜ் வழியாக பெட்ரூம் கென்றாரோ. இந்த பேசேஜில் சின்னதாக ஒரு உட்டன் பூஜா கேபினெட் நம்ம செஞ்சுக்கலாம். நார்த் ஈஸ்டில் செகண்ட் பெட்ரூம். இது கிட்ஸ் பெட்ரூம். சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்று. தரைக்கு wood design matte finish vitrified tiles வச்சுருக்காங்க. Attached Bathroom சைஸ் ஆறுக்கு நாலு. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸ் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் பதினேழுக்கு பத்து. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் மாட்டியிருக்காங்க. கிச்சனில் பேக் சைட் எக்ஸிட் கொடுத்து அதுக்கு உட்டன் டோர் மாட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் மட்டும் இல்லாமல் பேக் சைட்லையும் பார்த்தீங்கன்னா செடிகள் வைக்கிறதுக்காக இடம் விட்டுருக்காங்க. படிக்கட்டு கீழே யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டெரஸ் போகிறதுக்கு மேலே ஹெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஸ்டேர் கேஸை இன்னர்லேயே பில்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா சைடு ஹேண்ட் ரயில லேசர் கட் டிசைனில் மெட்டலில் ஃபேப்ரேட் பண்ணியிருக்கிறது பார்க்க ரொம்ப புதுசாகவும் ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்குது.
படிக்கட்டுக்கு பூராமே டூயல் கலர் காம்பினேஷனில் ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. ஹெட்ரூம்லேருந்து டெரஸ் போகிறதுக்கு நல்ல ஹெவியான ஸ்டீல் டோர் மாட்டியிருக்காங்க. இந்த வீடு Coimbatore டு பொள்ளாச்சி ரோட்டில் மலுமிச்சம்பட்டி அடுத்து ஒத்தக்கால் மண்டபமில் தனம் கார்டன்ஸுங்கிற Gated Community ப்ராஜெக்ட்குள்ளே அமைஞ்சிருக்கு. RG Infras தான் இந்த வீட்டை சேலுக்காக கட்டியிருக்காங்க. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price sixty five lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்டு சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற ஓனர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.